மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? மத்தியான நேரம் வேறு. எதுக்கு இந்த வீடியோன்னா, ஒரு நாள் குழம்புக்கு எதுவும் இல்லைன்னா ஒருத்தரும் வாங்கி தர மாட்டாங்க. ஆனால் வாங்கி தர்ற அன்னைக்கு மொத்தமாக வாங்கி கொண்டு தந்து இதை கூட்டு வை, இதை கறி வை, இதை பொறி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுதான் அன்னைக்கு என் வீட்டில் நடந்துச்சுங்க. பார்த்தீங்களா, மழை பெஞ்சிட்டு இருக்கு, நம்மளை அவ்வளோ மீனையும் கழுவ வச்சு இங்கே பாருங்கள். ஆ சாலை மீன் பொரிச்சிட்டு இருக்கேன். சாலை மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சாலை மீனை பொரிச்சிட்டு இருக்கேன். அப்புறம் இது இந்த பக்கத்தில் பொதிச்சிட்டு இருக்குல்ல, இது என்னதுன்னு கேட்டால் இதுதான் குளத்து மீன். குளத்துல பிடிப்பாங்கல்ல, சிலேப்பி, சிலேப்பின்னு சொல்லுவோம். இதுதான் குளத்து மீன். அதுக்கப்புறம் மீன் குழம்பு வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, மீன் குழம்பு, பாறை மீன் குழம்பு. நான் கறிச்சட்டியில் தான் மீன் குழம்பு வைப்பேன். மீன் மீன் குழம்பு மட்டும் கறிச்சட்டியில் வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கறிச்சட்டியில் தான் வைப்பேன். அப்புறம் சோறு இங்கே பாருங்கள், பொங்கி வச்சாச்சு. இப்படி எல்லாமே ஒரே நாளையில் வாங்கி தந்துடுவாங்க. இது ஒரு நாள், சில நாள் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. அன்னைக்கு துவையல் அரைச்சி சாப்பிடு அப்படின்னு. நான் இன்னைக்கு காலையில் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு துவையல் அரைக்கலான்னு துவையல் தான் ஃபஸ்ட்டு அரைச்சேன். அதை உங்கள் ஊரில் சம்மந்தின்னு சொல்லுவீங்க, சம்மங்கின்னு சொல்லுவீங்களோ தெரியல. இது துவையல், துவையல் தான் அரைச்சி சாப்பிடணும்னு நினச்சிட்டு எல்லாம் ரெடி பண்ணேன். லாஸ்ட்டு பார்த்தா மீன் வாங்கிட்டு வந்து மலைக்குள்ளே உட்காந்து கழுவுன்னு சொல்லி என்னை கழுவ வச்சு, என் தம்பி இருக்கானே ஒருத்தன், அவன் வந்து குளத்து மீனை கொடுத்து இதை அவிச்சு கேளுங்கன்னு என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து விட்ருக்கான். அதை வேற வச்சு என்னை மலைக்குள்ளே உட்கார வச்சு கழுவ வச்சு கழுவி இப்போ குளத்து மீன் கூட்டு, ஆ சுட்டுது, குளத்து மீன் கூட்டு, சாலை மீன் பொரிப்பு, பாறை மீன் குழம்பு வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, வச்சா எல்லாம் ஒரே நாளையில் வைக்கணும். அப்படி இல்லைன்னா இல்லாமல் பழைய கஞ்சும் பச்சை மிளகாயும் குடிச்சிட்டு உட்காருன்னு வச்சுருவாங்க நம்மளை. இப்படி உங்கள் வீட்லேயே நடந்துருச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. சரியா? பாய்.